இறைவன் தான் அப்பா நமக்கு. அம்மையும் அப்பனும் இறைவன் தான். அவர் இருக்கிறாரு. அவர் வந்து இந்த ஐம்புலன்களுக்கும் பிரிச்சு கொடுக்கணும். ஷேர் கரெக்டா இருக்கணும். அப்பந்தான் ஐம்புலன்களும் வேலை செய்யும்.
ம்.
எங்க இருந்து எப்படி கொடுத்தா அவரால் செயல்பட முடியும், இதை தான் இப்ப நம்ம பார்க்கணும். எங்க இருக்கணும், எங்க இருந்து அப்படி பார்க்கலாம். இந்த ரூம் இருக்கு, இந்த ரூம்ல வந்து நல்ல வெளிச்சமா இருக்கணும்னா என்ன செய்யணும்?
டோர் ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும்.
டோரே இல்லை, என்ன பண்ணணும்?
ஒரு விளக்கேத்தி வச்சா நல்லாயிருக்கும்.
ஒரு விளக்கு ஏற்றி வைக்கணும், ஒரு லைட்டு போடணும்.
லைட் போடணும்.
சரி, விளக்கை எங்க ஏற்றி வைக்கலாம்?
சென்டரா வச்சா ஃபுல்லா விளக்கு போகும். விளக்கோட ஒளி எல்லாம்.
ஓரமா வச்சா பிரயோஜனம் இல்லை.
ஆமா.
சென்டர்ல இருந்தாதான் எல்லா இடத்துலயும் அந்த ஒளி கிடைக்கும், அப்படிதானே?
ம். ஆமா.
அதே மாதிரி நம்முடைய ஐம்புலன்களும் தலையில எங்கெல்லாம் இருக்கு?
ம்.
எல்லா இடத்துலயும் இருக்குது.
ம்.
எல்லா இடத்துக்கும் அந்த பவர் போகணும்னா அந்த பவர் எங்க இருக்கணும்?
சென்டரா இருக்கணும். தலையோட சென்டரா.
அதை சொல்ல வேண்டியதுதானே. புரியுதா?
ம். புரியுது.
ஐம்புலன்களும் நம்முடைய தலையினுடைய எல்லா பகுதியிலையும் இருக்குது. இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், ஃப்ரண்ட்ல, பேக்ல, இது வரைக்கும் ஐம்புலன்களுடைய செயல் தான், ஐம்புலன்களுடைய ஒவ்வொரு பார்ட்டும் தான். அப்ப எல்லா இடத்துலையும் பரவி இருக்கக்கூடிய இந்த ஐம்புலன்களுக்கும் உயிர் ஆற்றல் சமமா போய் சீரா போய் கிடைக்கணும்னா எல்லாத்துக்கும் CENTERஆன ஒரு இடத்துல இருந்தாதான் எல்லா இடத்துக்கும் கவர் ஆகும். நாலு தசைகளையும் மேலையும் கீழையும் கவர் கம்ப்ளீட் ஆகும்னா சென்டர்ல இருந்தா மட்டும்தான் கிடைக்கும். அப்ப நம்முடைய தலையில
சென்டர்ல.
சென்டர்ல தான் உயிர் இருக்கு. ஏற்றுக்கலாமா? நம்பலாமா? எப்படி இருக்கும்? எங்க இடத்துல இருக்கு அந்த சென்டர்? நம்ம தலையினுடைய சென்டர் எது?